இந்தியாவின் முதல் பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை குழந்தைகள் தின விழாவாக இன்றைய நாளில் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். குழந்தைகள் அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு குழந்தைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். குழந்தைகள் அவரை அன்போடு நேரு மாமா என்று அழைப்பார்கள். இன்றைய நாளில் உங்களோடு ஒரு சிறிய சிந்தனையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு நாள் ஒரு கிராமத்தில் ஒரு ஆசிரியர் ஒரு பள்ளியில் தனது மாணவர்களை பார்த்து ஒரு குடுவையை கொடுத்து, இந்த குடுவையை நீங்கள் எவ்வளவு அழகாக மாற்றி அமைக்க முடியுமோ அதை மாற்றி ஒரு வாரத்திற்குள் கொண்டு வாருங்கள் என்று கூறினார்கள். குழந்தைகளும் அதை எடுத்துக்கொண்டு ஆவலாக சென்று அதை அந்த குடுவையை எவ்வளவு அழகாக மாற்ற முடியுமோ அவ்வளவு அழகாக மாற்றினார்கள். ஒரு வாரம் கழித்து மீண்டும் பள்ளிக்கு வருகின்றார்கள் அந்த குடுவையோடு. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு குடுவையை அதில் அழகான வண்ணம் தீட்டுகிறார் தீட்டியிருக்கின்றார்கள். சிலர் அதை பூக்களால் அலங்கரித்திருக்கின்றார்கள். சிலர் கற்களாலும் மணிகளாலும் அதை அழகுபடுத்தி ஆசிரியரிடம் கொடுக்கின்றார்கள். அதில் ஒரு மாணவி மட்டும் அந்த குடுவையை அப்படியே கொண்டு வருகின்றாள். ஆசிரியர் கேட்கின்றார், இந்த குடுவையை நீ அப்படியே கொண்டு வந்திருக்கின்றாயே, நீ இதை அழகுபடுத்தவில்லையா என்று கேட்கின்றாள். அப்பொழுது அந்த மாணவி கூறுகின்றாள், இதை அழகுபடுத்த என்னிடம் பணமோ பொருளோ எதுவும் இல்லை என்று. அப்பொழுது அந்த மாணவி கூறுகின்றாள், இந்த குடுவையை வைத்து ஒவ்வொரு நாளும் நான் ஒன்று மட்டும் செய்தேன். அந்த குடுவையை என் மார்போடு அணைத்து கொண்டு, இந்த குடுவை ஒரு நாள் நான் பெரியதாக காணுவேன் என்ற எனது நம்பிக்கையையும் கனவையும் அந்த குடுவைக்குள் வைத்தேன் என்று. அப்பொழுது அந்த ஆசிரியர் அந்த குடுவையை உயர்த்தி காட்டி, உங்களது கனவையும் நம்பிக்கையையும் இந்த குடுவையினுள் வைக்கும்போது இதுதான் சிறந்த சிற்பமாக மாறியிருக்கின்றது என்று கூறுகின்றார். ஆம், அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் எப்பொழுது ஒரு இலக்கை நோக்கி கனவு கண்டு அந்த கனவை நோக்கி நீங்கள் செல்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் இந்த சமுதாயத்தில் சிறந்த குடிமக்களாக மாற்ற முடியும் மாற முடியும். இந்த உலகில் உங்களை போன்று ஒருவர் யாரும் இல்லை. நீங்கள்தான் இந்த உலகில் சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள், மாமனிதர்கள். அப்படி நீங்கள் உயர்ந்தவர்களாக, சிறந்தவர்களாக, மாமனிதர்களாக மாற வேண்டுமென்றால் உங்களுக்குள் இருக்கும் கனவும் நம்பிக்கையும் உயர்ந்ததாக, பெரியதாக அமைய வேண்டும். அதை நோக்கி நீங்கள் நடைபயில வேண்டும். இந்த குழந்தைகள் தின விழாவில் உங்களுக்கு கூற வேண்டிய ஒரு சிறிய செய்தி: கனவு காணுங்கள், அந்த கனவை நோக்கி நடை போடுங்கள், அந்த கனவை நோக்கி எதிர்கொள்ளுங்கள், அதற்கான முயற்சியை எடுங்கள். இந்த குழந்தை தின குழந்தைகள் தின வாழ் தின விழாவில் அன்பான வாழ்த்துக்களும் ஜபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.